Hi friends, this is Latha. Friends, um, if you can't fly, then run. If you can't run, then you walk. If you can't walk, then you crawl. But whatever you do, you have to keep moving forward, friends. ரொம்ப இனிமையான அற்புதமான வரிகள். உங்களால பறக்க முடியும் நீங்க நினைச்சீங்கன்னா, முயற்சி பண்ணீங்கன்னா, ஒருவேளை உங்களால பறக்க முடியலன்னா நீங்க நடந்து பாருங்க, நடந்து முயற்சி பண்ணுங்க. ஒருவேளை உங்களால நடக்க முடியலன்னா நீங்க தவழ்ந்தாவது நீங்க முயற்சி பண்ணுங்க. ஆனா எப்படியாவது கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பாவது, ஒரு தூ ஒரு அடி தூரமாவது நீங்க முன்னாடி போக முயற்சி பண்ணுங்க. அப்படியே இருந்த இடத்துலயே நீங்க இருந்துடாதீங்க அப்படின்றது தான். ஸோ அந்த கீப் மூவிங் ஃபார்வர்ட்னா நீங்க தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு நீங்க தொடர்ந்து அந்த தூரத்தை பறக்க முடியலன்னா நடந்தாவது, நடக்க முடியலன்னா தவழ்ந்தாவது நீங்க ஒரு அடி தூரமாவது எடுத்து வைங்க. முன்னோக்கி நீங்க போங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறுவீங்க. Thank you. God bless you all.